ஐயா ஆத்மா வணக்கங்க ஐயா. விஜயலட்சுமிங்க ஐயா. நான் வந்து மையத்துக்கு வந்து 2 வருஷம் ஆக போகுதுங்க ஐயா. இது வரைக்கும் நீங்கள் ஸ்பீச்சில் வந்து உங்களை அடிச்சுக்க யாருமே கிடையாதுங்க ஐயா. அப்போ நீங்கள் முன்ன விட இப்போ வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக நல்லா புரியிற மாதிரி, நல்லா ஆணித்தரமாக, சின்ன ஒரு புள்ளி தவறு கூட இல்லாமல் நல்லா சொல்லித்தரேங்க ஐயா. ஐயாவே நேற்று சுந்தரமூர்த்தி ஐயா சொன்னாருங்க ஐயா, நீங்கள் அந்தளவுக்கு வந்து ஒரு நாளுக்கு நாள், போன மாதத்துக்கு இந்த மாதம், இந்த மாதத்துக்கு அடுத்த மாதம், அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையாக நீங்கள் லெசன் எல்லாம் எடுக்கிறீங்க ஐயா. முன்னை விட எங்களுக்கு இப்போ நல்லா புரியுது ஒவ்வொரு வேர்டும். முதல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஐயா திட்டுவாரோ, ஏதாவது சொல்லிடுவாரோ, ஏதாவது கேட்டுருவாரோன்னு. இப்போல்லாம் அந்த பயமெல்லாம் இல்லைங்க ஐயா. இப்போ நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொன்றும் சொல்லும்போது எங்களுக்கு நல்லா புரியிற மாதிரி சொல்கிறீங்க, நல்லா புரியுதுங்க ஐயா. எல்லாருமே வந்துட்டு எந்த ஒரு மையத்துக்கு போனாலும் இதை யாருக்கிட்டையும் சொல்லாத சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா. ஆனால் நீங்கள் மட்டும், நீங்களும் உங்களுக்கு நீங்களே டாக்டரு, உங்கள் குடும்பத்துக்கு டாக்டரு, மற்றவங்களுக்கும் உங்களுக்கு வந்து என்ன அவங்க கேட்குறதுக்கு அவங்களோட இதுக்கும் உங்களால் என்ன செய்ய முடியுமோ, என்ன சொல்ல முடியுமோ அவங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்கிறது வந்து மிக மிக அருமைங்க ஐயா. நன்றிங்க ஐயா. வாழ்க நிறையுடன்.